Hi friends, welcome to my channel. நம்ம காலையிலே மாடை பிடிச்சிட்டு வந்து கட்டியாச்சுங்க மேய்க்கிறதுக்காக. அது கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம போய் புதினாவுக்கு உரம் விட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா ஆற்றுக்கு அந்த சைடு ஓட்டிகிட்டு போயிடலாம். இப்போது பார்த்தா சுண்டக்காய் செடியில் சுண்டக்காய் நிறைய காய்ச்சிருந்துச்சி. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாடை கட்டிட்டு பார்த்தா சுண்டக்காய் செடியில் சுண்டக்காய் காய்ச்சிருந்துச்சுங்க. கொஞ்சம் நல்லா வலிஞ்சிருந்துச்சி. சரி அப்புறமா பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்கள். நம்ம மாடு கட்டின இடத்துல இங்கே பாருங்க பூவாக பூத்துருக்கு சுண்டக்காய் செடியில். எவ்வளோ செடி இருக்குது பாருங்க. இது ரவுண்டாக வந்திருக்கு, நிறைய செடி இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகட்டும். இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம அங்கே 2 செடி 3 செடி இருக்குங்க. இங்கே ஒரு ரவுண்டாக இருக்குது. எவ்வளோ செடி இருக்குன்னு தெரில. 2, 4, 6, 6 செடி இருக்குங்க. சுண்டக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.